ஏகனே போற்றி, இணையாளும் ஈசனே போற்றி, பிரணவத்தின் பொருள் தந்து தகப்பன் சுவாமி என்று பெயர் கொண்ட என் குருநாதா போற்றி. ஸ்கந்தாசரணம். இணையர்களே, எல்லோரும் சுகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறீர்களா? கண்டிப்பாக இருப்பீங்க, இருக்கணும். எல்லாருமே மனசுக்கு நிம்மதியாக வாழ கற்றுக்கலாம். அதுவே வாழ்க்கையின் மிக அருமருந்து. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருக்கீங்க அப்படின்ற மாதிரினா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இன்றைய பதிவு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொஞ்சம் நம்ம நேயருக்கு வந்து ஒரு காம்ப்ளிகேட்டடான ஒரு பொசிஷனில் கிரகங்கள் நிற்குது. அந்த கிரக அமைப்புகளில் இருக்கக்கூடிய அமைப்பில் எனக்கு நன்மையை தருமா அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. அது ஒரு பொதுவான பலனாக எடுத்து சொல்லக்கூடிய ஒரு அமைப்பில் அந்த கமெண்ட் இருந்ததுனால அந்த கமெண்டை மட்டும் நம்ம எடுத்து பொது பலனாக நம்ம கொடுக்கலாம். நமது நேயர் ஒருத்தர் வந்து மகா அப்படின்றவங்க வந்து மதுரையிலிருந்து கேட்டிருக்காங்க. இதுக்கு ஏற்கனவே முதல்ல வந்து நீச்சம் உச்சம் நீச்சபங்கம் அந்த ராஜயோகம் அப்படின்ற வீடியோவிலிருந்து அவங்க கேட்டிருக்காங்க. Nice video sir, I am Maha, age twenty eight, from Madurai. I have a doubt. I am மீன லக்னம். எட்டாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் ஐந்தாம் இடத்தில் இணைந்துள்ளார்கள். எட்டாம் அதிபதியோடு இணைந்ததால் ஐந்து மற்றும் ஒன்பது அதிபதியின் மேன்மையை கெடுக்குமா? ஐந்தாம் அதிபதி சந்திரன் ஆறில் உள்ளார். ஆறாம் அதிபதியும் ஆறில் உள்ளார். குரு பத்தில் உள்ளார். ஐந்தாம் இடத்தை இவர் பார்க்கவில்லை, ஆறாம் இடத்தை பார்க்கிறார். புதன் ராகு ஏழில் உள்ளார்கள். ராகு தன் மூன்றாம் பார்வையால் ஐந்தாம் இடத்தை கட்டுப்படுத்துகிறார், ஒன்பதாம் இடத்தையும் கட்டுப்படுத்துகிறார். இப்போது என் ஐந்து மற்றும் ஒன்பதாம் வீடு அதிபதிகள் கெடுகிறார்களா ஐயா? வக்கர சனி லக்கணத்தில் உள்ளார். இவர் குருவை பார்க்கிறார். எனில் குருவும் கெடுகிறாரா? எனக்கு ஐந்தாம் அதிபதி தசை தொடங்க இருக்கிறது. சந்திரன் நன்றாக உள்ளாரா? இந்த தசை பலன் தருமா ஐயா? இதுக்கு நமது இன்னொரு நேயர் அவருக்கு அந்த கமெண்ட்டுக்கு வந்து ரிப்ளை பண்ணியிருக்காரு. பாலசுப்ரமணியம் அப்படின்றவர் வந்து நைஸ் கொஷன் சார், கேந்திர திரிகோண அதிபதிகளோடு அட்டமாதிபதி ருணாதிபதி விரையாதிபதி சேர்ந்தால் கேந்திர திரிகோண அதிபதிகள் பாதிக்கப்படுவார்கள். ரொம்ப சிம்பிளாக முடிச்சிட்டார். உண்மையாக அதுதானே, கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு. அது இருந்தாலுமே வந்து இந்த அமைப்பில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் அப்படின்றது வந்து கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான ஒரு அமைப்பு தான். மீன லக்கணம் பொதுவாகவே மீன லக்கணம் அப்படின்னாலே கொஞ்சம் ஜர்க்காகக்கூடிய ஒரு அமைப்பு தான். வாழ்க்கையில் சுக்கிரன் உச்சமாகக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது மன வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கும். தனுசு மீனம், கன்னி மிதுனம். இதில் வந்து பாதகாதிபதிகளே வரக்கூடிய துணை அப்படின்னு சொல்லக்கூடியது சமுதாயம், நண்பர்கள், கூட்டாளிகள், வாடிக்கையாளர்கள், இதையெல்லாமே சொல்லக்கூடிய இடம் வந்து ஏழாம் இடம். அந்த ஏழாம் இடமே வந்து பொதுவாக பாதகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ அந்த பாதகாதிபதியாக வருபவர்கள் ஏழாம் இடம். அது வந்து ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது பிள்ளையை குறிக்கக்கூடியது. இரண்டாம் இடம் குடும்பத்தை குறிக்கக்கூடியது, தான் பிறந்த குடும்பம். அப்புறம் அதுக்கு மேலே நமக்கு வாய்க்கக்கூடிய ஒரு குடும்பம் அப்படின்னு சொல்லக்கூடியது. வரக்கூடிய துணை தான் ஏழாம் இடம். ஆனால் அந்த குடும்பத்தை வரவழைக்குமா வ வரவழைக்காத அப்படின்னு சொல்லக்கூடியது இரண்டாம் இடமாக வரும் இல்லையா? அடுத்து ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது தந்தையை குறிக்கக்கூடிய, நான்காம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது தாயை குறிக்கக்கூடியது. இது போக மி மற்ற உறவுகள், மற்ற அமைப்புகளில் இருக்கக்கூடிய எல்லாமே ஏழாம் பாவம். அப்போ ஒரு லக்கணத்துக்கு வந்து ஏழாம் பாவம் வந்து பாதகமாக வருது அப்படின்னா அது வந்து நம்ம நம்பிக்கை நம்பி மோசம் செய்யக்கூடிய நபர்களாக அந்த ஜாதகர்களுக்கு வர்றவங்க எல்லாமே வருவாங்க அப்படின்றதான் ஒரு விஷயம். இது பொதுவாக மீனம், தனுசு, மிதுன, கன்னி லக்கணங்களுக்கு வரக்கூடியதான். ஆனால் இதில் இவங்க கேட்டிருக்கக்கூடிய கேள்வி அப்படின்றது வந்து எட்டு ஒன்பது அதிபதிகள் ஐந்தாம் இடத்தில் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய அமைப்பு. இங்கே மீன லக்கணம், லக்கணத்தில் வந்து வக்கர சனி, வக்கர சனியோடு கேது உட்காந்துருக்கார். இவன் வந்து ஏழில் வந்து புதன் ராகு மட்டும் சொல்லிட்டாங்க. அப்போ ராகு அப்படின்னாலே லக்கணத்தில் வந்து கேது உட்காந்துட்டார் அப்படின்னு அர்த்தம். இப்போ இந்த எட்டு ஒன்பதாம் இடத்து அதிபதிகள் போயிட்டு ஐந்தாம் இடத்துல உட்கார்றதுனால ஐந்தாம் பாவம் கெடுதா, ஒன்பதாம் பாவாதிபதியும் கெடுறாரா? சரியான கேள்வி. இந்த கேள்வி வந்து அழுத்தமான கேள்வியாகவும் இருக்குது. பரவாயில்ல, நம்ம சேனலை வந்து ஓரளவுக்கு வந்து ஜோதிடம் அறிந்த நண்பர்கள் பார்த்துட்டு இருக்கீங்கிறதுல வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா பார்க்கக்கூடியவங்க ஏதோ ஒரு எதிர்வினையை கொடுத்தாதான் நம்ம வந்து அந்த நம்ம கொடுத்த வீடியோவுக்கு ஒரு மரியாதை இருக்குது. அதான் ஒரு ஆரோக்கியமான வளர்ச்சியாகவும் இருக்குது. அந்த வகையில் வந்து இந்த கேள்வி வந்து பாராட்டக்கூடிய ஒரு விஷயந்தான். இங்கே செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து இந்த மீன லக்கணத்திற்கு வந்து ரெண்டு ஒன்பது குடையவனாக இருக்கார். சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் படுபாதகாதிபதினே சொல்லலாம் இந்த லக்கணத்துக்கு. மீன லக்கணத்துக்கு வந்து சுக்கிரன் இங்கே வந்து உச்சமாகிறார். ஆனாலும் மூணு எட்டு குடையவராக இருக்கார். அவர் போயிட்டு ஐந்தாம் இடத்துல உட்கார்றது, பொதுவாக ஐந்தாம் இடத்துல வந்து சுபகிரகங்கள் உட்கார்றது நல்லது தான். ஆனால் சுக்கிரனுக்கு வந்து நான்காம் இடம் அப்படின்றதான் ஸ்தான பலம் இல்லையா? ஆனாலும் இந்த இடத்துல வந்து லக்கண பாவத்திற்கு இந்த கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது அசுப கிரகமாக இருக்கு. இன்னொரு விஷயம் இருக்கு, இவர் எட்டாம் இடத்த அதிபதி மட்டுமே அல்ல, மீன லக்கணத்திற்கு மூணு எட்டு கூடையவர் மட்டுமே அல்ல, கடக ராசியில் பாதகாதிபதி. அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு விஷயமா இருந்து இந்த ரிஷப லக்கணமாக இருந்து சுக்கிரன் போயிட்டு கடகத்தில் உட்கார்ந்தாலும், கடக லக்கணமாக இருந்து சுக்கிரன் போயிட்டு கடக லக்கணத்திலேயே உட்கார்ந்தாலும் கடுமையான பாதிப்பை தரக்கூடியவர்களாக வருவாங்க. இந்த இடத்துல வந்து இந்த சுக்கிரனுடைய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த லக்கணமாக இருந்து போய் உட்கார்ந்தா தான் அந்த பாதகத்தை தருவார்களா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. குருவே மிதுன கன்னியில் உட்கார்ந்தாலே அவருடைய பொசிஷன் வேற மாதிரி தான் இருக்கும்.
மற்ற இடங்களில் உட்காரக்கூடியது, அதாவது தர்ம திரிகோணம் அப்படின்னு சொல்லக்கூடிய மேஷ சிம்ம தனுசுல உட்காரக்கூடிய ஒரு இடத்த காட்டிலும் ஏன் மகரத்தில் உட்கார்ந்து ஒரு நீச்சமாயிட்டா கூட ஒரு நன்மையை செய்யக்கூடிய, அதாவது தன்னால் முடியலினாலும் தனக்கான உதவிகளை செய்யக்கூடிய ஒரு அமைப்பில் வந்து மகர ராசியில் இருக்கக்கூடிய கூடிய குரு செய்வார். அதேமாதிரி வந்து கும்பராசியில் இருக்கக்கூடிய குரு வந்து ஒரு சலிச்ச குரு, இழைத்த குரு அல்ல. ஆனாலும் இங்கே ரிஷப துலாத்திலையும் மிதுனகனியில் உட்காரக்கூடிய குரு அப்படின்னு சொல்லக்கூடியது கடுமையான ஒரு பாதிப்பை தரக்கூடிய குருவாகவே இருப்பார். அப்போ அந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடிய சுபகிரகமே அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வரும்போது அடுத்த சுபர் அப்படின்னு சொல்லக்கூடியது இது வந்து அனுபவிக்க பிறந்த கிரகம் அப்படின்றது வந்து சுபகிரகமாக வர்றதுனால இங்கே ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சுபகிரக வரிசையில் இருக்கக்கூடிய அமைப்பில் உட்கார்றது நல்லதுதான். ஆனால் இங்கே வந்து பாதகாதிபதியாகவும் ஒரு ஸ்கேலில் வர்றார். ஒரு போர்ட்ஃபோலியோ வந்து மூணு எட்டுக்குடைய அட்டம திரிதேய் அப்படின்னு சொல்லக்கூடிய பாவத்திற்கு சொந்தக்காரராக வந்து உட்கார்ற ஒரு விஷயமாக இருந்தாலும் இவர் அந்த ராசிக்கு பாதகாதிபதி. அப்போ ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பூர்வீகத்தை விட்டு வெளியே போவது, தனது குழந்தையை தனக்கு பாதகத்தை செய்யக்கூடியது, நம்பி வளர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு. இவங்களுக்கு இருபத்தெட்டு வயசு தான் அது திருமணம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் அந்த கேள்வியை கேட்டிருக்காங்க. அப்போது தனக்கு வாய்க்கக்கூடிய ஒரு அமைப்பில் தன்னுடைய பிள்ளைகளை தனக்கு எதிரிகளாக மாறக்கூடிய ஒரு அமைப்பிலையும் இந்த இடத்துல கொண்டு வந்து விடும். அவங்கனாலேயே வீண் பழிச்சொல்லை ஏற்கக்கூடிய அமைப்பாக இருக்கும் இனிமேல் வரும் காலம் அப்படின்னு சொல்லக்கூடியதில். அதேமாதிரி வந்து இந்த ரெண்டு ஒன்பது கூடிய பாக்கிய தனாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குடும்பாதிபதியும் பாக்கியாதிபதியும் அப்படின்னு சொல்லக்கூடிய போயிட்டு அந்த இடத்துல முழுமையாக நீச்சம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து இருபத்தி எட்டு பாகையில், அதாவது புதனுடைய ஆயில்யம் கடைசி நான்காம் பாதத்தில் வந்து அவர் வந்து சர்வ நீச்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய அதிநீச்சத்தில் போய் உட்காந்துருவார். ஆனாலும் இந்த செவ்வாயினுடைய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது ஒன்பது குடையவராக இருக்கக்கூடிய அமைப்பில் ஐந்தாம் இடத்தில் போய் உட்கார்றது நல்லது. இரண்டு குடையவராக இருக்கக்கூடிய அமைப்பில் ஐந்தில் போய் உட்கார்றது நல்லது தான். ஒரு நல்ல விஷயத்தை செஞ்சுருக்காங்க. இருந்தாலும் இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியது கோணாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் இன்னொரு கோணத்தில் போய் உட்கார்றது நல்லது. ஆனால் இங்கே நீச்சம் ஆயிடுறார். முதலே அவர் கெட்டுட்டார். அட்டமாதிபதியோடு சேர்ந்து தான் கெடணுமா அப்படிங்கிறது கிடையாது. ஏற்கனவே அவர் கெட்டுட்டார். ஆனாலும் அந்த பரம நீச்சப்பாகைக்கு வந்திருக்காரு அப்படின்றத அவங்க சொல்லலை. இவங்க சொல்லியிருக்கிறத வந்து இது மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. ஒரு அம்சத்தை கொடுக்கல, அல்லது வந்து அந்த நட்சத்திரத்தினுடைய டிகிரியை சொல்லலை, அல்லது அந்த சாரத்தை கூட சொல்லலை. அதாவது நம்மளா ஒரு கணக்கில் சொல்லுவோம். இப்போ வந்து புனர்பூச நாலாங்கால் அங்கே இருக்குது, குருவனுடைய சாரம். அங்கிருந்த ஓரளவுக்கு இந்த செவ்வாய் உயிர் பெற்ற செவ்வாயாக இருக்கும். அட்டமாதிபதியோடு சேர்ந்திருந்த செவ்வாயாக இருந்தாலும் கொஞ்சம் டிகிரி வித்தியாசம் இருந்தாங்க. ஒரு சுக்கிரன் வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சுக்கு மேலே இருந்தார் அப்படின்னா இந்த கிரகம் அப்படின்றது வந்து இன்னும் சேரலை அப்படின்னு அர்த்தம். ஆனால் அட்டமாதிபதியை நோக்கி வரக்கூடிய செவ்வாயாக இருப்பார். அல்லது செவ்வாய் முழுமையாக நீச்சப்பாகையில் உட்காந்து சுக்கிரன் வந்து செவ்வாயை நோக்கி வரக்கூடிய அமைப்பாக இருந்தாலும் இது ரெண்டுமே வந்து பாதகத்தை செய்யக்கூடிய அமைப்பில் தான் வந்து சேரும்.
அப்போது இந்த செவ்வாய் ஏற்கனவே நீச்சமாகி கெட்டு போயிட்டாரு, அட்டமாதிபதியோடு சேர்ந்து இன்னும் கெடுறார். அதான் உண்மை. சரி, இப்போ ஐந்து குடையனுடைய நிலையை பார்ப்போம். ஐந்து குடையன் போயிட்டு ஐந்துக்கு இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாவத் பாவ அமைப்பில் உட்காந்துருந்தாலும் ஆறாம் இடத்ததிபதி அங்கேயே உட்காந்துருக்கார். அப்போ இவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பூர்வ புண்ணியம் அப்படின்னு சொல்லக்கூடிய சொந்த ஊரில் சொந்த வீட்டில் இருக்கிறதுக்கு லாயக்கு இல்லை, கம்முன்னு வெளியே எந்திரிச்சுக்கலாம். இதே சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்துட்டு மகம் சாரத்தில் இருந்தால் இதே தான் உண்மையிலேயே வந்து அந்த லக்கணத்தில் இருக்கக்கூடிய கேதுவும் சனியும் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் லக்கணத்தில் இருக்கக்கூடியதுனால இவங்க வந்து அந்த பூர்வீகம் அப்படின்னு சொல்லக்கூடியது அது தந்தையினுடைய அரவணைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியதும் கடுமையாக பாதிக்கப்படக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கும். அதேமாதிரி தாய் தந்தை அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகங்கள் ரெண்டு பேருமே போயிட்டு ஆறாம் இடத்தில் மறைவு மறைவாக இருந்தாலும் தந்தை அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் வந்து அந்த இடத்துல ஆட்சியாக இருக்கார். அதனால் ஓரளவுக்கு வந்து அவர் ஸ்டெபிலிட்டியாக இருப்பார். தாயினுடைய அமைப்பு அப்படின்றது வந்து கொஞ்சம் கடுமையாக இருக்கும். அதேமாதிரி இந்த ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது பூர்வீகத்தை விட்டு வெளியேற்றக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இங்கே இருக்கும். அப்போ சந்திரன் வந்து கெட்டுட்டாரா அப்படிங்கிறத கேட்குறாங்க. சந்திரன் நன்றாக உள்ளாரா, இந்த தசை பலன் தருமா ஐயா அப்படின்றத கேட்டிருக்காங்க. ஏற்கனவே ஆறாம் இடத்த அதிபதியினுடைய தசையில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அனுபவம் இருக்கும் இல்லையா? எப்பவுமே ஒரு தசை நல்லா இருக்கணும் அப்படின்னா ரெண்டு ஏழு கூடையனுடைய தசையாகவோ, இதே இப்போ செவ்வாயினுடைய தசை கூட வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து செவ்வாய் தசை வருதுன்னு வச்சுக்கோமே, இது ரெண்டு ஒன்பது கூடையனுடைய தசை ஒரு அஞ்சு பத்து கூடைய தசையாக இருந்தாலும் அந்த தசைக்கு முன்னால் இருக்கக்கூடியவனுடைய தசை வந்து நல்லா இருக்கணும். அது இல்லை அப்படின்னா அடுத்த தசை வந்து ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கே, அதை ஸ்டெபிலைஸ் பண்ணுறதுக்கே போன அந்த தசையில் ஒரு ஆறு வருஷமோ ஏழு வருஷமோ இருக்கக்கூடிய தசையில் நடந்த அந்த பள்ளத்தை ஈடு செய்கிறதுக்கே இந்த தசையில் வந்து ஒரு பாதி தசை போயிடும். ஒரு விஷயம் முதல்ல முக்கியமாக புரிஞ்சுக்கணும். அல்ல முதல்ல இருந்த தசை அப்படின்னு சொல்லக்கூடிய கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருந்தது, நான் கொஞ்சம் ஸ்டேபிள்டாக இருந்தேன் சார் அப்படின்னா அடுத்து வரக்கூடிய தசையில் அந்த ஸ்டேபிள்டு வந்து ஒரு பாதி அளவுக்கு வந்து இழுத்துட்டு வரும், மீதி வந்து காணாமல் போயிடும். அப்போ அந்த தசையினுடைய அமைப்புகள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து இதற்கு முன்னால் என்ன தசை நடந்தது அந்த தசையினுடைய அனுபவம் வந்து இந்த தசையிலே வந்து ஒரு பாதிக்கு நிற்கும். அப்படி இருக்கும் பொழுது ஆறாம் இடத்த அதிபதி ஆறுலேயே வலுத்து நின்று கண்டிப்பாக இவங்க வந்து சொந்த வீட்டில் சொந்த ஊரில் இருந்திருந்தாங்கன்னா இவங்களுக்கு பலன் தராத அந்த தசை. ஒருவேளை ஒரு நூறு கிலோமீட்டரு தன்னுடைய சொந்த ஊரையும் சொந்த இடத்தையும் சொந்த வீட்டையும் விட்டு ஒரு நூறு கிலோமீட்டர் தாண்டி இவங்க வந்து குடி போயிருந்தாலோ அல்லது வேறு மாநிலங்களுக்கோ அல்லது வேறு நாடுகளுக்கோ சென்றிருந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த ஆறாம் இடத்த அதிபதியினுடைய தசை நல்லா இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த ஆறாம் இடத்த அதிபதியினுடைய தசை சரிப்பட்டு வராது. அந்த நேரத்தில் காலில் அடிபடுறது, அதே மாதிரி வந்து பல்லு போய் கட்டுறது, கண்ணுக்கு கண்ணாடி போடுறது, அல்லது ஒரு சர்ஜரியை பா பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஏதோ ஒரு வகையில் வந்து சிரமத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பிலேயே வந்து தன்னுடைய சொந்த ஊர்லேயே சொந்த வீட்டிலேயே இருந்தால் அது நடக்கும். அதை விட்டு வேறு பக்கம் போயிருந்தாங்க அப்படின்னா அந்த இடத்த விட்டு மாற்றினது அப்படிங்கிற ஒரு மனக்கவலை உள்ளுக்குள்ளே இருக்குமே ஒழிய மற்றபடி வந்து அந்த தசை வந்து பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் வராது. இதில் இடையில வந்து கோச்சாரம் வருது. அந்த கோச்சாரத்தில் வரக்கூடிய சனி சிம்மராசிக்கு ஆறில் வரக்கூடியது, சிம்மராசிக்கு வந்து ஏழில் வரக்கூடியது, இப்போ கோச்சாரத்திலே வரக்கூடிய சனி வக்ர வக்ர கிரகத்தோடு சேரக்கூடிய சனி மீண்டும் வக்ரமாகும் பொழுது ஒரு நல்ல ஒரு அமைப்பை தரக்கூடிய ஒரு அமைப்பிலையும் அது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது இந்த அட்டமத்து சனியாக இருந்தாலும் ஒரு நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பாக கூட இருக்கலாம். அது ஒரு வேளையில் மட்டுமே நல்லது தரும். இங்கே வக்ரமாக இருக்கக்கூடிய சனி, ஆனால் ஒரு வகையில் வந்து இந்த சனி வக்ரமாகி கேதுவோடு சேர்ந்து இருக்கக்கூடியது திடீர்னு ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஒருவேளை மகம் சாரத்தில் நின்றால் அந்த சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, இந்த சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் நன்மையை தரக்கூடிய கிரகமாக இருக்கும். அடுத்து வரக்கூடிய பூரம் சாரத்தில் நின்றுனா கண்டிப்பாக ஆறு, அதாவது வந்து மூணு எட்டு உன்னுடைய சாரத்தில் நிற்கும்போது கண்டிப்பாக அது வந்து கெடுதலை தரக்கூடிய சந்திர தசையாக தான் நடக்கும். அதே மாதிரி வந்து இந்த ஆறாம் இடத்த அதிபதியினுடைய சாரத்தில் வந்து உத்திரம் சாரத்தில் நின்றிருந்தாலும் அது நன்மையை தராது. இங்கே மகம் சாரத்தில் இருந்தால் மட்டுமே இந்த சந்திரன் நன்மையை தரக்கூடிய சந்திரனாக இருக்கும். மிக நெருங்கிய பாகையில் இருந்தால் கண்டிப்பாக இந்த சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பலனை தரக்கூடிய சந்திரனாக இருக்க மாட்டார். ஆவரேஜாக தான் இருக்கும் தசை, சந்திர தசை அப்படின்னு சொல்லக்கூடியது. எப்பவுமே ஒரு தசை முடிஞ்சு அடுத்த தசை வரும்பொழுது அதனுடைய முதல் புத்தி தன் தசை தன் புத்தியில் வந்து பெரிய பலனை தராது. ஐந்தாம் இடத்து அதிபதியாக இருந்தாலும் கண்டிப்பாக அந்த ஐந்தாம் இடத்து பலனை செய்ய மறுக்காது. கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ஒரு மனசுக்கு சந்தோஷமான ஒரு விஷயத்தை கொடுக்கும். அதேமாதிரி வந்து அந்த பத்து வருஷங்களில் வந்து க திருமண வைபவங்கள் நடக்கிறதும் குழந்தைகள் பெற்றுக்கிறதும் ஒரு மாதிரி ஒரு வாழ்க்கையை ஆரம்பித்து போகக்கூடிய, தனது அடுத்த வாழ்க்கையை ஆரம்பித்து போகக்கூடிய ஒரு அமைப்புகளில் வந்து இந்த சந்திர தசை கொடுக்கும். கண்டிப்பாக மகம் சாரத்தில் இருந்தால் மட்டுமே. இதுலேயுமே இந்த இடத்துல வந்து ஒரு அந்த மகம் சாரத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு முன்னோர்களுடைய அந்த கர்மாவை சுமந்து வந்த சந்திரனாக இருந்து தான் அந்த தசையை கொடுக்கும். அப்போ வந்து அப்பானுடைய கடனோ, அப்பானால் வந்த ஒரு சிரமத்தையோ, அப்பானால் வந்த ஒரு கெடுபையோ எல்லாத்தையுமே நிவர்த்தி பண்ணி அதற்கு பின்னால் தான் நம்மளுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு காலகட்டத்தை இந்த சந்திரன் சந்திர தசையில் செய்வார். அதற்கடுத்தபடி பார்த்தோம் அப்படின்னா ஏழாம் இடத்துல வந்து புதன் ராகு. இங்கே ஏற்கனவே வந்து சனியும் கேதுவும் அப்படின்னு சொல்லக்கூடிய இணைவு அப்படின்றது வந்து கொஞ்சம் கடுமையை தரக்கூடிய இணைவாக இருக்கும். இருந்தாலும் சனி வக்கரமாக இருக்கிறதுனால ஒரு இந்த இணைவு வந்து ஓரளவுக்கு சுபத்தன்மையை தரக்கூடிய இணைவாக இருக்கும். எப்பவுமே வக்ர கிரகத்தோடு சேரக்கூடிய கெடு வக்ர கிரகம் அப்படின்றது வந்து ஒரு அபரிமிதமான விபரீத ராஜயோகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் இல்லையா? அப்போ அது ஏதோ ஒரு கோச்சாரத்திலேயோ அல்லது அதனுடைய புக்தியிலையோ அல்லது கேதுனுடைய புக்தியிலையோ சனியினுடைய புக்தியிலையோ சனி கோச்சாரத்தில் அது மேலே வந்து அந்த டியூன் பண்ணும்போது அந்த விபரீத ராஜயோகங்கள் அப்படின்றது கிடைக்கும். அப்போ இந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் மேக்சிமம் பதினஞ்சு டிகிரிக்குள்ளே இருந்தார் அப்படின்னா அந்த பரம உச்சப்பாகையில் இருக்கக்கூடியது பாதகாதிபதியாகவே செயல்படுவார். இங்கே என்ன நடக்கும் அப்படின்னா கல்யாணம் நடக்கும், குழந்தையும் பிறக்கும், வேலையும் கிடைக்கும், மனசில் அமைதி இருக்காது. அதே மாதிரி வந்து இந்த ஜாதகர் தன்னுடைய கடமையை செய்யணும்னு முழுமையாக அர்ப்பணிப்போடு இருந்தாலுமே இவருக்கு வாய்க்கக்கூடிய கணவன் அல்லது மனைவி எதிர்த்தரம் அப்படின்னு சொல்லக்கூடிய சமுதாயம், சமுதாயம் சார்ந்த பிரச்சனைகள், நண்பர்கள், கூட்டாளிகள், இவங்க எல்லாமே வந்து இவங்களுக்கு இவங்களுடைய எஃபோர்ட் வந்து அவங்களுக்காக எவ்வளோ போட்டாலும் அவங்களுடைய ரிசல்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது கொஞ்சம் மந்தமாக தான் இருக்கும். இருந்தாலும் அந்த எடுப்பார் கைப்பிள்ளை அப்படின்ற மாதிரி அந்த சமயத்துக்கு பயன்படுத்திட்டு அப்படியே தூக்கி வீசக்கூடிய அமைப்பாக இருக்கும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டோம்னா, ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு ஸ்தான பலம். சனிக்கு ராகுக்கும் எப்பவுமே ஸ்தான பலம். இந்த சனி வந்து இங்கே பதினொன்று பன்னெண்டு குடையவனாக இருக்கார். விரையாதிபதி போயிட்டு லக்கணத்தில் உட்காந்துருக்காரு. விரையாதிபதி லக்கணத்தில் உட்காந்துருந்தாலும் லாபாதிபதி லக்கணத்தில் உட்காந்துருந்தாலும் அவர் வக்கரத்தில் உட்காந்துருக்கார். அப்போ கிடைக்கக்கூடிய லாபமும் சொற்பமாக இருக்கும், அழியக்கூடிய செலவும் சொற்பமாக தான் இருக்கும். அப்போ இது வந்து மேனேஜ் பண்ணிக்குவார். சனி வந்து மேனேஜ் பண்ணுறதுல வந்து எந்த விதமான பாதிப்பையும் தரமாட்டார். சனி வந்து லக்கணத்தில் உட்காந்துருக்கக்கூடிய வக்கர சனி கேதுவோடு உட்காந்துருக்கிறனால ஒரு நல்ல பலனை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். ஆனாலும் ராகுவோடு இருந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கடுமையான பலனை தரக்கூடிய கடுமையான ஒரு பா ஒரு பலாபலனை சந்திக்கக்கூடிய ஒரு நபராகத்தான் வரக்கூடிய கணவன் அல்லது மனைவி. அதே மாதிரி வந்து சமுதாயம், சமுதாயம் சார்ந்த நிலைகள் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா பத்தில் வந்து குரு இருக்க. இங்கே பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு பேருமே இந்த கேந்திராதிபத்திய தோஷத்தை தரக்கூடிய அமைப்புகளை தான் ரெண்டு பேருமே உட்காந்துருக்காங்க. இங்கே குரு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடியவர் லக்கணாதிபதியாகவும் இருக்கார். லக்னாதிபதியாக இருக்கக்கூடியவர் எப்படி சார் கேந்திராதிபத்திய தோஷத்தை கொடுப்பார் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா தனித்த குருவாக இருக்கார். இது வந்து இந்த குருவுக்கு ஒன்று கெடுக்கிரகங்களுடைய ஒரு பார்வையாவது இருக்கணும், அல்லது சுபகிரகங்களுடைய பார்வையாவது இருக்கணும். எதுவுமே இல்லை. இங்கே இருக்கக்கூடிய த தனுசு ராசியில் இருக்கக்கூடிய குரு மேச சிம்ம ராசிகளை வந்து கட்டுப்படுத்துகிறார். மேச சிம்ம மிதுன ராசியை வந்து கட்டுப்படுத்திட்டு இருக்கார். அதாவது வந்து அவருடைய கோணத்தில் வந்து மேச சிம்ம ராசியை கட்டுப்படுத்துறாரு, பார்வையில் வந்து மிதுன ராசியும் கட்டுப்படுத்திட்டு இருக்காரு, தனுசு ராசியிலும் உட்காந்துருக்காரு. அப்போ தனித்த அந்தணன் அப்படின்னு சொல்லக்கூடியவன் பொதுவாக அந்த பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து வேலைக்கெல்லாம் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. அந்த கரியரில் வந்து இவங்க நல்ல ஒரு உயர்ந்த ஒரு ஹெச்ஆர் லெவலில் அல்லது ஒரு டிபார்ட்மெண்ட் ஹெச்ஓடி லெவலில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சூரியன் வந்து ஆறில் உட்காந்துருக்காரு. அப்போ அந்த ஆறில் இருக்கக்கூடியவன் வந்து அவனுடைய வேலையை அவன் கண்டிப்பாக செய்வான். எந்த ஒரு பாவகத்தில் அமர்ந்த கிரகமாக இருந்தாலும் அந்த பாவகத்தை அவங்க வந்து இயக்கியே தீருவாங்க. அது நல்லதையும் செய்வாங்க, கெடுதலையும் செய்வாங்க. அப்போ அந்த நல்லதை செய்யக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த இடத்துல இருந்து கண்டிப்பான ஒரு உயர்வான ஒரு வேலையை தந்திருக்கணும். அந்த வேலையை தந்த கிரகமாகப்பட்டது அதுலேயே வந்து பல பிரச்சனைகள் தந்திருக்கணும். அங்கேயே இவங்க வந்து இந்த வாழ்க்கை துணை அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பை வந்து நாடி அவங்க மூலமாக இவங்களுக்கு வந்து மனச்சங்கடங்களும் மன கஷ்டங்களையும் பட்டிருக்கணும். அதுதான் இந்த சந்திரதசை நல்லா இருக்குமா அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. அப்போ பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு ஐந்தாம் பார்வையா ஐந்தாம் பார்வையாக, ஏழாம் பார்வையாக நான்காம் இடத்தை பார்ப்பதும், அவருடைய ஒன்பதாம் பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியதை வந்து ஆறாம் இடத்துக்கு விழுகுது. அப்போ இங்கே பார்க்கக்கூடிய இடங்களை வந்து அவர் விருத்தி பண்ணுவார் அப்படின்னு சொல்லுது. அப்போ ரெண்டு நாலு ஆறு பாவகங்கள் வந்து விருத்தி அடையும். அப்போது கல்யாணம் ஆகும், கடமைக்கு குழந்தையும் பிறக்கும். குழந்தை பிறத்த பிறந்த குழந்தைக்கு வந்து அவர் வந்து ஒரு அங்கீகாரம் கொடுக்கறதுக்கு மறுக்கக்கூடிய அமைப்பையும் இந்த அமைப்பு செய்யும். அப்போ இங்கே தான் வந்து அவர் வந்து என்ன பண்ணுறார் அப்படின்னா கேந்திராதிபத்திய தோஷத்தை இங்கே தான் குரு கொடுக்குறார். தனித்த குருவாக இருந்து தனித்தந்தனாக இருந்து, ஏன்னா பத்தில் குரு இருக்கும் பொழுது பத்தில் ஒரு கிரகம் இருக்கும் பொழுது இந்த சனியும் வக்கரமாகி அங்கே உட்காந்துருக்கிறதுனால இந்த அங்கீகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய குழந்தையை இங்கே கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. பெண் குழந்தைகளை பெருக்கிற கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இங்கே ஐந்து குடையன் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரன் போயிட்டு சூரியனோடு அஸ்தமித்து இருந்தால் கண்டிப்பாக வந்து அந்த வாரிசு அப்படின்னு சொல்லக்கூடியது கொஞ்சம் க கடுமையாக இருக்கும். ஆனால் வேலையை கொடுத்துருவாங்க. இந்த குரு குடும்பத்தையும் கொடுத்துருவார், வேலையும் கொடுத்துருவார், எல்லா வேலையும் அவர் செய்யறதுக்கான வாய்ப்புகளையும் இருப்பார். அப்போ இந்த ஐந்தாம் இடத்த அதிபதி ஆறில் போய் உட்காந்தாதான் வந்து அந்த தசை மோசமாக நடக்கும் அப்படின்னா, ஒருவேளை ஆறாம் இடத்த அதிபதி வந்து ஐந்தில் உட்காந்துருக்கார், பாவத் பாவ அமைப்பில் வந்து ஆறில் இருக்கக்கூடிய ஆறாம் இடத்த அதிபதி ஐந்தில் உட்காந்துருக்கார் அப்படின்னாலும் அந்த ஆறாம் இடத்து பலனை முதல்ல செஞ்சுட்டு தான் ஐந்தாம் இடத்து பலனை பிறகு செய்வார். அதே மாதிரி இந்த ஐந்தாம் இடத்த அதிபதி போயிட்டு ஆறாம் இடத்துல உட்காந்துருக்கக்கூடிய அமைப்பில் மறைஞ்சிட்டாலும், அதாவது இந்த பாவத் பாவ அமைப்பில் வந்து இவங்க ரெண்டாம் இடத்துல போய் உட்காந்தாலும் ஆறாம் இடத்த அதிபதி சம்மந்தப்பட்டு வர்றார். அப்போ இங்கே தந்தையோடு சேர்ந்தது, இங்கே வந்து சூரியன் வந்து நீச்சமாகவோ ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிருக்கிறது. இந்த ஆறாம் இடத்துல ஆறாம் இடத்து அதிபதியாகவே இருந்து செயல்படுறதுனால தந்தையின் வழியினுடைய சிரமங்கள் வந்து இவங்க கொஞ்சம் ஏற்று நடந்து தான் ஆகணும். அதை கடனோ அல்லது அவருடைய சொத்துக்களை வந்து இவங்க இழக்கக்கூடிய ஒரு அமைப்புலையும் இந்த ஜாதகருக்கு அந்த அமைப்பு வந்து தான் தீரும். அந்த சனியினுடைய வக்ரம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த கேதுவோடு சேர்ந்து வரும்போது இந்த சனி கோச்சாரத்தில் வந்து மீண்டும் மீனராசிக்குள்ளே வரக்கூடிய சனி, இப்போ ஏற்கனவே வந்து இவங்களுக்கு இப்போ தான் அட்டம சனியாக வரக்கூடிய அமைப்பு. மீண்டும் சனி அந்த இடத்துல போயிட்டு வக்கரமாகும் பொழுது இவங்களுக்கு ஒரு உயர்வான ஒரு பலன்களை தரக்கூடிய அமைப்பில் இருக்கும். லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய, இது வரைக்கும் கல்யாணம் ஆயிருந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. கல்யாணம் ஆயிருந்ததுன்னா அந்த திருமணம் அப்படின்றது வந்து தடைப்பட்டு, அல்லது ஏழில் எப்பவுமே புதன் இருக்கும் பொழுது அந்த ராகுவோடு சேர்ந்த புதன் இருக்கும் பொழுது இளமையிலேயே காதல், இளமையிலேயே வந்து அந்த பாதை தடுமாறுவது அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்புகளெல்லாம் கண்டிப்பாக வந்து கொடுத்துரும். ஏன்னா இளமை கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய துள்ளலை அதிகமாக செய்யக்கூடியவன் ஏழில் உட்காந்துருக்கும் பொழுது அந்த சிரமங்களை கொடுக்க தவற மாட்டான். அதனால் வந்து அந்த அனுபவம் வந்து ஆறாம் பாவாதிபதியினுடைய தசையில் அனுபவப்பட்டிருக்காங்க. இந்த அனுபவத்தில் நீங்கள் மாற்றிக்கிறதுக்கான வாய்ப்புகளை இந்த சந்திர தசை கொடுக்கும். இருந்தாலும் அதை வந்து கொஞ்சம் கடந்து போகக்கூடிய அமைப்பு வந்து கொஞ்சம் கடுமையாக தான் இருக்கும். அந்த சந்திர தசை அப்படின்னு சொல்லக்கூடியதில் நீங்கள் இன்னும் அனுபவத்தை அதிகமாக சேர்க்கக்கூடிய தசையாகவே அது வந்து சேரும் அப்படின்றதான் அந்த தசை சொல்லுது. அதற்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா இன்னொரு கமெண்ட் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, அதே வக்கர நீச்ச உச்ச கிரகங்கள் அப்படின்றதுல வந்து ஒரு இன்னொரு நபர் நம்ம பார்வையாளர் வந்து நம்ம நேயர் வந்து கொடுத்துருக்கார், கல்யாண் அசோக் அப்படின்றவர் வந்து ஒரு கமெண்ட் கொடுத்துருக்காரு. Very good explanation sir. If Shani in Rahu சாரம் Swathi, Rahu in ஆறு எட்டு position, six eight position to Shani better or Kendra திரிகோணம் to Shani is better, which is bad for the position? அதாவது எந்த பொசிஷன் வந்து மோசமான நிலையை கொடுக்கும். பொதுவாக சாரம் கொடுத்தவன் அப்படின்ற வந்து ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்தாலும் திரிகோண கோண பாவங்களில் திரிகோண கேந்திர பாவங்கள் இருந்தாலும் பெரிய பிரச்சனையாக இருக்காது. அந்த சாரநாதன் லக்கணத்துக்கு யார் அப்படின்றத முதல்ல பார்க்கணும். சாரநாதன் வந்து உதாரணமாக ஒரு சிம்ம லக்கணம் இருக்குது. இந்த சிம்ம லக்கணத்திற்கு ஆறு எட்டுக்குடைய சாரத்தில் வந்து லக்னாதிபதி போய் உக்காந்துட்டான்னா கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்து சேரும். இப்போ சிம்ம லக்கணத்துக்கு ஆறு குடையவனாக சனி, எட்டு குடையவனாக குரு. அப்போ இங்கே என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஆறு எட்டு குடையவனுடைய சாரத்தை எடுத்து தான் பேசும். அது குரு எங்கே இருக்கணும் அப்படின்றத வந்து கணக்கு கிடையாது. ஆனாலும் அவர் வந்து கேந்திர கோணங்கள் இருந்தால் பெட்டர். இப்போ இந்த சிம்ம லக்கணத்துக்கு ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசிலையோ ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மேச ராசியிலையோ இருந்தால் பெட்டராக தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது வந்து கிரகத்தினுடைய அடிப்படையில் எடுத்து பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு. கேந்திரங்களில் இருக்கக்கூடிய கிரகங்கள் கொஞ்சம் கெடு கிரகங்களாக இருந்து கேந்திரங்களில் இருந்துட்டால் நன்மையை தரும். அதேமாதிரி இந்த கேந்திரங்களில் இருக்கக்கூடிய ராகு, இப்போ இந்த சனிக்கு சாரம் கொடுத்த ராகு அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து கேந்திரங்களில் இருந்தால் நன்மையை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். கோணங்களில் இருந்தால் அவ்வளோ நன்மையை தராது, சிறப்பும் இருக்காது. காரணம், இந்த சனிக்கு கேந்திரங்கள்லையா அல்லது சனிக்கு கோணமா அப்படின்றதெல்லாம் அவர் கேட்டிருக்கார். அவருடைய விஷயமே வந்து சாரம் கொடுத்தவன் ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சால் நல்லதா அல்லது கேந்திர கோணங்களில் இருந்தால் நல்லதா அப்படிங்கிற சாரம் கொடுத்தவனை பற்றி நமக்கு கவலை இல்லை. அந்த சாரம் லக்கணத்துக்கு எந்த சாரம் அப்படின்றதான் பார்க்கணும். இப்போது இந்த இடத்துல இவர் கேட்டிருக்கக்கூடிய கேள்வி நல்ல ஒரு அருமையான கேள்வி. என்னென்னா, இடம் இல்லாதவன் வீடு இல்லாதவன் சாரம் கொடுத்துருக்கான். அப்போ வீடு இல்லாதவன் சாரம் கொடுத்தா அவன் கரெக்டாக எங்கே உட்காருன்னா ஆறு எட்டு பன்னெண்டில் மறையக்கூடாது. அப்போ சனிக்கு அஞ்சு ஒம்பதில் இருக்கலாம் நல்லது, சனிக்கு நாலு ஏழு பத்தில் இருந்தால் நல்லது. அதுதான் ஒரு அமைப்பான கிரக அமைவாக இருக்குமே ஒழிய மற்றபடி வந்து அவங்க போய் ஆறு எட்டில் மறைஞ்சால் இந்த சனியினுடைய நிலை அப்படின்னு சொல்லக்கூடியது பொதுவாக இந்த சனி துலா லக்னத்துக்கு நாலு அஞ்சு குடையவராக வருவார், விருச்சிக லக்னத்துக்கு மூணு நாலு குடையவராக வருவார். இந்த யோக கிரகமாக இருக்கக்கூடிய சனி செயல்பாட்டில் குறைவார் அப்படின்றத சொல்லி நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். மீண்டும் நல்லதொரு பதிவோடு உங்களை சந்திக்க வருகிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.